பெரியார் புராணம் கருட புராணம் என்ன மஸ்ஸுக்கடா நாங்க படிக்கணும். ஒருத்தன் நம்ம பார்த்தா தீட்டு, உக்காந்தா தீட்டு, அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்தா தீட்டு அப்படிங்குவான். இன்னொருத்தன் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு வருவான். ஓநாய் வருது ஓநாய் வருது, ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் ஜாக்கிரதை. இங்க ஆட்டுக்குட்டிங்கன்னு சொல்றது தமிழர்களை சொல்ற, புரியல புரியுற மாதிரி சொல்றேன். இன்னைக்கு பிற மொழி பேசுறவங்க தமிழ்நாட்டில் எல்லாரும் இருந்தாலும் ஆதி காலத்திலிருந்து நம்ம கூடவே இருந்து நம்ம முதுகுல குத்துன பயலுக இந்த பயலுக. ஒருத்தன் தெலுங்கா, இன்னொருத்தன் பிராமணா, இன்னொருத்தன் தீக்கா. இந்த தீக்கால தெலுங்கன்னு இருக்கான், தமிழன்னு இருக்கான். இந்த தீக்காக்கார பகுத்தறிவுன்ற பேர்ல என்ன சொல்லுவான், நான் கர்ப்பப்பைய அறுத்தேறி கழுத்துல தாலி மாட்டிக்காத அப்படின்னு பேசுவான். அதுவும் தமிழ்ல பேசுவான். இதெல்லாம் ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு உண்டான வேலை. இந்த பேச்ச சிவகாசி, சாத்தூர், விருதுநகர், கோயில்பட்டியில போய் பேசுற மயிறு. ஏன்னா அங்கதான் தெலுங்கு பேசுற மக்கள் அதிகம் இருக்காங்க. தெலுங்கு பேசுற மக்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கற்பப்பைய அறுத்தேறின்ற வாசகெல்லாம் நமக்கானது கிடையாது, இதெல்லாம் வந்து தமிழ் இனத்துக்கு தான். அதனால கருப்பு சட்டையும் நம்பாத, பூணூல் போட்டவனையும் நம்பாத. இவனுங்க எல்லாம் தமிழர்கள் தலையில மிளகா அரைக்க வந்தவனுங்க. அடுத்து பூணூலுக்கு வரேன். இவனுங்களை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாம் சூத்திரர்கள் அவனுங்க பார்வையில. ரெண்டாவது, தமிழர்கள் யாரும் வளர்ந்துடக்கூடாது, அதை இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அப்படி இவங்களுக்கு மேல யாராவது வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கள நட்பு பாராட்டி மட்டம் தட்டுறதை வாடிக்கையா வச்சுக்குவானுங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம இளையராஜா ஐயாவை சொல்லலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல ஐயாவை அர்த்த மண்டபத்துக்குள்ள வராம தடுத்தது அது பெருசா பேசப்பட்டது. பாத்தீங்களா புத்திய? நீங்க என்னதான் உசரத்துக்கு போனாலும் கோயில்ல இதுக்கு மேல உள்ள வர முடியாது, நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான் அப்படின்னு இளையராஜா ஐயாவை மட்டம் தட்டி பார்த்தானுங்க. ஆனா இளையராஜா ஐயா சிங்கம், அவரு கால் தூசிக்கு வர மாட்டீங்க. என்னதான் நாள் முழுக்க கடவுள் முன்னாடி நின்று மணியாட்டினாலும் உங்களை வைக்க வேண்டிய இடத்துல தான் அந்த ஆண்டவன் வச்சிருக்கான். ஐடி ஃபீல்டில் நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்தாச்சு. உங்களை அவ வேலை இல்லைன்னு பல வெளிநாட்டு நிறுவனங்கள் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. மறுபடியும் சுக்லாம்பரதம் சொல்ல கோயிலுக்கு தான் வந்தாகணும். அதனால தமிழர்களே, துஷ்டர்களை கண்டால் தூர விலகிடுங்க. இந்த தெலுங்கர்களையும் பிராமணர்களையும் கண்டால் பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்.